அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஜனநாயக முற்போக்கு கூட்டணியின் வெற்றி வேட்பாளராய் களத்தில் இருக்கிற நம்முடைய.
ஆ. அக்கா அப்படியே வாங்க. நம்ம ஊர் சாமியை வேண்டிக்கிட்டு ஜெயிக்கணுன்ட்டு.
எல்லாம் பெரியவங்களா இருக்கீங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க. தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் அறிவிக்கப்பட்டு உங்க எல்லாத்துக்குமே ரெட்டை லட்சணத்துக்கு ஓட்டு கேட்டு வந்தேன். இன்னைக்கும் அதே ரெட்டை லட்சணத்துக்கு தான் ஓட்டு கேட்டு வந்திருக்கேன். எனக்கு வயசு இருபத்தெட்டு, இன்னைக்கு முப்பத்தி ஆறு. என்னைக்கு வந்தாலும் ரெட்டை லட்சணத்துக்கு தான் ஓட்டு கேட்டு வருவேன். எதுக்கு சொல்றேன்னா, நம்மளாம் ரெட்டை லட்சணத்துக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சோம். செந்தில் பாலாஜி எதிர்கட்சிக்கு போயிட்டார். நம்ம ஓட்டை பூரா கொண்டு போய் வித்து வேற கட்சியில போய் ஜாயின் பண்ணிட்டார். இப்ப அதனாலதான் எலெக்ஷனே வந்திருக்கு. சட்டமன்ற உறுப்பினர் அப்பனாச்சும் ஏதாவது செஞ்சாரா? எட்டி கூட பார்க்கல இன்னைக்கு வரைக்கும். நான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நின்று தோத்துட்டு கூட உங்க எல்லாத்தையும் பார்த்து நன்றி சொல்லிட்டு போனேன். அவர் ஜெயிச்சுட்டு இது வரைக்கும் நன்றி சொல்றதுக்கு கூட வரல. இந்த மூணு வருஷத்துல ஒரு நாள் கூட அவருக்கு நேரம் இல்லை தொகுதி மக்களை பார்க்கறது. ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு கட்சி, ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு கட்சி, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு கட்சி. இந்த மூணு வருஷத்துல மூணு கட்சி மாறியாச்சு. கேட்கறதுக்கு அவருக்கு நேரம் இல்லை. எலெக்ஷன் வந்தா வருவார், எலெக்ஷன் முடிஞ்சிருச்சுன்னா போயிடுவார் திருப்பி. அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் இப்ப வந்திருக்கு. அவர் பணத்தை நம்பி நிக்கிறார். நூறு கோடி இருநூறு கோடி நாச்சு செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி பணத்தை நம்பி நிக்கிறார். நான் உங்களை நம்பி நிக்கிறேன். நீங்க உங்க வீட்டு பிள்ளைய நினைச்சு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்.